ம்.
வணக்கம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து மீன் வாங்கியிருக்கிறோம். கொடுவா மீனும் சங்கரா மீனும் வாங்கியிருக்கிறோம். இங்கே பாருங்கள், கொடுவா மீன். இன்றைக்கி கொடுவா மீனை வறுத்துட்டு சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் வந்து நல்லா இருக்குது பாருங்கள், புதுசாக இருக்குது கொடுவா மீன். இந்த சங்கரா மீனும் வாங்கியிருக்கோம், அதுவும் நல்லா இருக்குது. அது வந்து குழம்பு வச்சுட்டு வறுக்க போகிறோம். இந்த மீன் வாய்க்குள்ளேருந்து ஒரு குட்டி மீன் விழுது பாருங்கள். இப்போ கொடுவா மீன் எப்படி ஆயிடுதுன்னுட்டு காட்டுறேன். வணக்கம். இப்போ வந்து கொடுவா மீன் வந்து வறுக்கிறதுக்கு எப்படி ஆயணுன்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இந்த மீன் வந்து ஒரே ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மீன். இது பாருங்க, இதெல்லாம் அப்படியே கையே கிழிச்சிரும். இது அவ்வளோ இது அது ஒரே ஸ்ட்ராங்கு. பார்த்து பொறுமையாக தான் ஆயணும் இதை, இல்லைன்னா கையை கிழிச்சு விட்ரும். மொதல் என்ன பண்ணணும், வாலை பிடிச்சிக்கிட்டு பராலை எடுத்துடணும். பராலை எடுத்துகிட்டு இப்படி இந்த மண்டை பக்கம் நல்லா சுரண்டணும். சுரண்டிட்டு இதை இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இதை இப்படி கூட பிடிச்சிக்கணும். பொறுமையாக தான் இதை வெட்டணும். பயங்கர இதுவாக இருக்கும், முரடா. கொஞ்சம் எசகு பசகாக செஞ்சோன்னா கையில் போய் பொத்து ரத்தம் வந்துடும். இது மாதிரி கட் பண்ணி இதை கட் பண்ணிட்டு கட் பண்ணி இப்போ பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக கட் பண்ணிட்டோமா? இந்த இடம் ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம். பொறுமையாக கட் பண்ணணும், இல்லைன்னா கையிலேருந்து ரத்தம் வந்துடும். இதெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த இது ஒன்று தான் இருக்குது, இதையும் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் பெறால் ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் எடுத்துடணும். ஏன்னா வாழை கட் பண்ணிட்டோம்னா பெறால் எடுக்கிறது முடியாது, கஷ்டம். அருவாமனையில் எடுக்க முடியாது. ஏன்னா இந்த வாழை பிடிச்சி தான் அருவாமனையில் செய்ய முடியும். பாருங்கள், இல்லை பெறால் வந்துடுச்சுங்களா இல்லைன்னா? இப்போ அடுத்தது இந்த இதை எடுத்துடணும், இந்த செவில் எடுத்துடணும்.
செவில் எடுத்தாச்சா? அப்புறம் இந்த இடத்த இப்படி பிடிச்சிக்கின்னு இப்படி பிடிச்சி இப்படி இழுத்தோம்னா உள்ளே இருக்கிறது எல்லாம் வந்து எடுத்துட்டு இதை முக்கியமாக எடுக்கணும். உள்ளே ஒரு பட்டையாக ஒன்று வருது பாருங்க, இதை எடுத்துடணும். ஃபுல்லாக எடுத்துடணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்கா? இப்போ நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக கடைசியாக என்ன பண்ணணும், இந்த இந்த வாலை வெட்டிடணும். பாருங்க எவ்வளோ அழகாக மீன் சுத்தமாக இருக்குன்னு பாருங்க. இப்போ இதை என்ன பண்ணணும், நம்ம வறுக்க போகிறோம். அதனால் இதுக்கு கோடு போட்டுக்கணும், மூணு கோடு. இப்போ இதை வந்து மிளகா பொடி போட்டு வறுத்தோம்னா நல்லா இதுக்குள்ளே காரம் போய் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நன்றி, வணக்கம்.